மார்ச் 13ஆம் தேதி வேலூர் மூர்த்தி தாத்தா அவங்களுடைய நினைவு தினத்தை நம்ம நினைவு கூறோம். நம்ம எல்லாரும் பாதுகாப்போடு இருக்கிறதுக்கு காரணம் பாபா சாஹேப் அவர்கள் எழுதின சட்டம் தான் அப்படின்னு மூர்த்தி தாத்தா அவர்கள் சொல்றாரு. அவர் ஏன் அப்படி சொல்றாரு? வாங்க இந்த வீடியோல பார்ப்போம். ஜெய்பீம். 1924ஆம் ஆண்டுல வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற அகரஞ்சேரி அப்படிங்கிற கிராமத்துல மூர்த்தி அவர்கள் பிறக்கிறார். இவர் பிறந்ததுல இருந்தே இவருக்கு தெளிவான கண் பார்வை இல்லாம இருந்துச்சு. தன்னுடைய இளமை காலங்கள்ல இருந்தே ambedkar கலைக்குழு, கிராம இளைஞர்கள் சங்கம் போன்ற இயக்கங்கள் எல்லாத்துலயுமே இணைஞ்சுக்கிட்டு பாபா சாஹேப் ambedkar அவருடைய தத்துவங்களை எல்லாத்தையுமே தலித் இளைஞர்கள் கிட்ட விதைச்சிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாம அடிமைப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருந்த தலித் மக்களை எல்லாரையுமே விழிப்படைய வச்சுக்கிட்டு இருந்தார். இந்திய குடியரசுக் கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டு பாபா சாஹேப் ambedkar அவருடைய கருத்துக்களை சிறு சிறு நூல்களை அச்சிட்டு பிரசுரம் செஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார். இவரு பள்ளிக்கூடங்களுக்கு போனதில்லை. ஆனா பாபா சாஹேப் ambedkar அவர்களை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய கருத்தியலையும் சித்தாந்தத்தையும் ஆழமா கற்று தேர்ந்தவரா இருந்தார். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு மேலா தமிழ்நாட்டுல இருக்கிற மூலை முடுக்கெல்லாம் போயிட்டு புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் ambedkar அவர்களை பத்தி பேசியும் பாடியும் மக்கள்கிட்ட எழுச்சி ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருந்தார். தென்னார்காடு மாவட்டம் கோழிப்பாக்கம் பக்கத்துல இருக்கிற பகண்டை அப்படிங்கிற கிராமத்துல சாதி வெறியர்களால தலித் மக்கள் பல கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டுட்டு இருந்தாங்க. இளம் வயதான மூர்த்தி அவர்கள் அந்த இடத்துக்கு நேர்ல போயிட்டு சாதி வெறியர்களுக்கு எதிராக போராட்டத்துல ஈடுபடுறாரு. அந்த போராட்டத்தின் விளைவா சாதி வெறியர்கள் எல்லாருமே சிறையில் அடைக்கப்படுறாங்க. மூர்த்தி தாத்தா அவர்கள் 2004 தலித் முரசுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு. அந்த பேட்டியை நம்ம ஒருத்தொருத்தரும் கண்டிப்பா படிச்சிருக்கணும். அந்த அளவுக்கு அது ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னா அந்த பேட்டியில தான் மூர்த்தி தாத்தா அவர்கள் இந்த சட்டம் நமக்கு எவ்வளவு முக்கியமான ஒன்றா இருக்குது அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருப்பார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கெல்லாம் டாக்டர் ambedkar அவருடைய பிறந்த நாள் நினைவு நாள் விழாக்கள் கொண்டாடப்படலையோ அங்கெல்லாம் ஆதி திராவிடனை ஜாதி நாய் கடிக்கும். டாக்டர் ambedkar அவருடைய பெயரை சொல்ற இடத்துல ஜாதி நாய் வராது. அதனால டாக்டர் ambedkar அவர்களுடைய பெயரை யாரெல்லாம் சொல்றாங்களோ அவர்கள் எல்லாருமே விடுதலை வீரர்கள். டாக்டர் ambedkar அவருடைய பெயரை சொல்லாதவர்கள் அடிமைகள், அடிமை வேலை செய்ய ஆசைப்படுகிறவர்கள். டாக்டர் ambedkar அவர்கள் எழுதின ஒரு துண்டு அறிக்கையை படிச்சாலே நமக்கு தேசபக்தி வரும். மற்ற நூல்களை படிச்சா ஜாதி பக்தி தான் வரும். ஜாதி பக்தி வந்தா நம்ம பாடுபட்டு வாங்கின இந்த சுதந்திரம் நம்ம கிட்ட வராது அப்படின்னு டாக்டர் ambedkar அவர்கள் சொல்றாங்க. இந்து மத பக்தி ஜாதி பக்தியோட இருந்தாக்கா சுதந்திரம் நமக்கு இல்லைன்னு தான் அர்த்தம். டாக்டர் ambedkar அவர்கள் சொன்னது உண்மையாயிடுச்சு. இன்னைக்கு நம்ம கிட்ட ஜாதி பக்தி வளர்ந்ததால தலித்துகளுக்கு சுதந்திரமே இல்லை, அவங்க மீது வன்கொடுமைகள் ஏவப்படுது. டாக்டர் ambedkar அவர்கள் எழுதின சட்டம் மட்டும் நமக்கு இல்லைனாக்கா தலித்துகள் வாழ்ற பகுதிகளை ஒரு ஒரு மாவட்டங்களா கான்ட்ராக்டுக்கு விட்டுருப்பாங்க. இந்தியாவில நம்மளை பாதுகாத்து வச்சிருக்கிறது டாக்டர் ambedkar அவர்கள் எழுதின சட்டங்கள் தான். இன்னைக்கு நடைமுறையில பார்த்தா உன் சாதி பெருசு என் சாதி பெருசு அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு சாதி சண்டை மத சண்டைகளை ஏற்படுத்திக்கிட்டு சாதி வெறி பிடிச்சவங்களா சாதி இந்துக்கள் வளர்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய முதுமை காலங்கள்ல கூட வீட்டுல இருந்து ஓய்வு எடுக்கிறது விரும்பாம சாதி சண்டை வந்துடக்கூடாது, தலித் மக்கள் பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு கிராமங்களுக்கும் தினமும் சென்று களப்பணி செஞ்சுட்டு வந்தார். தமிழ்நாட்டு தலித் அரசியல்ல முக்கியமான பங்காற்றின மூர்த்தி தாத்தா அவர்கள் மார்ச் 13, 2013 இயற்கை எழுதுறாரு. தான் இருக்கிற தருவாயில கூட அனைத்து தலித் மேடைகள்லையுமே பாடல்கள் பாடிட்டு வந்தார். இவருடைய பாடல்கள் கர்நாடகம், மும்பை போன்ற மாநிலங்கள் எல்லாமே புகழ் பெற்று இருந்துச்சு. தலித் விழாக்கள், போராட்டங்கள்ல தவறாம கலந்துட்டு இருந்தார். தன்னுடைய கலை மற்றும் சமூக பணிகள் மூலமா பாபா சாஹேப் ambedkar அவருடைய அரசியலை எல்லா கிராமங்களுக்கும் எடுத்துட்டு போயிட்டு பறைசாற்றி தலித் மக்களை எழுச்சியடைய வச்சிருக்காரு. அம்பேத்கரையும் பௌத்தமும் மட்டும்தான் தலித் மக்களை விடுதலையை நோக்கி கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுல மாறாத கருத்து கொண்டவரா இருந்திருக்காரு. வேலூர் மூர்த்தி தாத்தாவை போலவே நாமளும் பாபா சாஹேப் ambedkar அப்படிங்கிற ஆயுதத்தை ஏந்தி இந்தியாவினுடைய தலையாய பிரச்சனையா இருக்கிற ஜாதி பிரச்சனையை எதிர்த்து போராடுவோம். தலித் எழுச்சியை உறுதி செய்வோம். வேலூர் மூர்த்தி தாத்தா அவர்களுடைய சமூக பணிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜெய் பீம்.